திருப்பாவை 10வதுபாசுரம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாழ்வீந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்று அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றேமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். இந்த பாடலோட அழகிய பொருள், முற்பிறவியில எம்பெருமான் நாராயணனை நினைச்சு நினைச்சு நோன்பு இருந்ததும் பயனாதான் இப்போ ஸ்வர்க்கம் போல சுகத்தை நீ அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய பெண்ணே, உன்னுடைய வாசல் கதவை, இல்ல கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்ல, பேசக்கூட மாட்டியோ? நறுமணம் வீசும் துளசிய தலையில அணிந்திருக்கக்கூடிய நாராயணனை நாம போற்றி பாடினா அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தந்துடுவான். முன்னொரு காலத்துல கும்பகர்ணனை தூக்கத்துக்கு உதாரணமா சொன்னாங்க. அவனையும் நீ தோற்கடிச்சு மிஞ்சு விடுவாய் போல இருக்கிறதே. சோம்பலின் இருப்பிடமே, கிடைத்தற்கரிய அணிகலனே, தடுமாற்றமே இல்லாத வந்து கதவை திறந்து வெளியில வா என்று கூறுகின்றார். மேலும் சொல்றாங்க பாருங்க, யாராவது நல்லா தூங்கினாங்கன்னா சரியான கும்பகர்ண அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை தான் ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்ன ஒரு நகைச்சுவை இந்த பாடல்ல ரொம்ப அழகா தெரியறது. நகைச்சுவை உணர்வு ஆயுள அதிகரிக்கும் என்பார்கள். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். ஆண்டாள் அவர்கள் நமக்கு திருப்பாவையின் மூலமாக ஆயுள் விருத்தியை தந்திருக்கின்றார். மேலும் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். கோவில்ல திருவிழா அப்படின்னாலே இடம் பிடிக்கிறதுக்காக முண்டி அடிச்சுக்கிட்டு முன்னே அப்படியே போயிட்டு அப்படியே நிற்பாங்க இல்லையா? இது சுயநலம். நம்மோட மற்றவங்களையும் சேர்த்து பார்க்க வைக்கணும் அப்படின்றது அவங்களுக்கும் இடம் கொடுக்கறதுனால அது பொதுநலம். ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் தான் மட்டும் இல்லாம எல்லோரும் இறைவனை அடைய வேண்டும் என்று அழைக்கின்றார். புறப்படுவோமா? எல்லோரும் போகலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.